Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ப்ராக்டிக்கல் வீடியோ. பக்கவாதத்தில் முறைப்படி நடப்பதற்கு தேவையானவை என்ன, முறைப்படி நடக்க முடியாமல் போவதற்கான காரணங்கள் என்ன, அதற்குண்டான பயிற்சிகள் என்ன, எப்படி செஞ்சால் அவங்கள முறைப்படி நடக்க வைக்க முடியும். ஸோ அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ப்ராக்டிக்கலாக ஸோ அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு right side stroke. So almost பார்த்தீங்கன்னா ஒரு 70 இயர்ஸ் ஆச்சு. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. அந்த சேலஞ்சஸ் தான் நிறைய பேத்துக்கு இருக்கும். அந்த சேலஞ்சஸ் என்னங்கிறத ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரைட் சைடு ஸ்ட்ரோக்கு. இந்த ரைட் சைடு ஸ்ட்ரோக்கில் பார்த்தீங்கன்னா இந்த டிஏ டெண்டோ அக்கீலஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்ட்ரோக்குக்குமே பார்த்தீங்கன்னா இந்த இடம் டைட் ஆகி ஒரு சைடாக இழுத்து வளைஞ்சிட்டு போயிடும். அதாவது இந்த பாதத்தில் வந்து இந்த பாதம் மேலே கொண்டு வர மூவ்மெண்ட் இல்லாமல் போயிடும். ஸோ அதாவது என்னன்னா டார்சி ஃபிளெக்ஷன் வந்து இல்லாமல் போயிடும். அப்படி இல்லாமல் போகிறதுனா என்ன ஆகுனா இந்த பிளான்டர் ஃபிளெக்ஷன் இப்படி இருக்கிறதோட ஓவர் ஆக்டிவிட்டி அதிகமாகிறதுனால கால் முன்னாடி போயிடும், மேலே வராமல் இருக்கும். ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டிஃபார்மிட்டி ஆகிடும். அதுதான் வந்து அவங்கள நடக்க முடியாமல் போகிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக மாறிடும். அம்மா இந்த கால் பாதம் அசைங்க, இந்த கால் பாதம் அசைங்க பாருங்க, இந்த கால் பாதம் அசைக்க முடியல. ஸோ பார்த்தீங்கன்னா கீழே இருக்கு. அம்மா இந்த சைடு நார்மல் சைடு, இந்த பக்கம் கால் பாதம் அசைங்கம்மா நல்லா. Very good. பாதம் மேலு கீழே அசைங்க, பாதம் மேலு கீழே அசைங்க. நீங்க இப்படி பாதம் மேலு கீழே அசைங்க. Very good. So இது வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து இப்போ நார்மலாக இருக்கு. ஸ்ட்ரோக் வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு. இந்த பக்கம் அசைங்கம்மா.
அசைக்க முடியல sir.
Okay, very good. இந்த பக்கம் அசைக்க முடியாதனால இந்த டெண்டோ அக்கீலஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ச் மாதிரி ஃபார்ம் ஆகி அவங்களால பார்த்தீங்கன்னா எழுந்திரிச்சு நிற்கிறது, நடக்கிறது இதனால தான் போயிடுது. ஆல்மோஸ்ட் இதுதான் எல்லாத்துக்குமே நிறைய இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இதை நல்லா கரெக்ஷன் பண்ணிக்கணும். கரெக்ஷன் பண்ணாதான் அவங்களால நல்லா நிற்க முடியும், நடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ். ஸ்ட்ரெச்சிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து மேல் பகுதியை வந்து நல்லா ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கணும். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா மேல் பகுதியை வந்து நல்லா ஸ்டெபிலைஸ் பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துல ப்ராப்ளம் இருக்கோ அந்த சைடில் கையை பிடிச்சிட்டு நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுறாங்க. ஸ்ட்ரெச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லா மேலே எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டு ஒரு 10 to 20 seconds 1 2 3 4 5 6 7 8 9 10 முடிஞ்சிச்சுன்னா ஒரு 10 செகண்ட்ஸ் முடிச்சுட்டு அகைன் டவுன் கீழே போயிட்டு திருப்பி அகைன் இந்த மாதிரி கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே கொண்டு வர கொண்டு வர அந்த ஆர்ச் பார்த்தீங்கன்னா டிஸப்பியர் ஆக ஆரம்பிக்கும். இந்த ஆர்ச் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக இப்போ இந்த டெண்டோ அக்கீலஸ் வந்து ஸ்ட்ரெயிட் ஆகுது. இந்த ஸ்ட்ரெயிட் ஆனாதான் ஊண்டி நிற்கும் போது கால் பாதம் வந்து நல்லா தரையில பதிய ஆரம்பிக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா மேலே எவ்வளோ முடியுமோ பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்காப்புல இருக்கும். கொஞ்சம் நல்லா இந்த இடத்த வந்து நல்லா ஸ்டெபிலைஸ் பண்ணிட்டு, ஏன்னா விட்டோம்னா தாறுமாறாக போகும். அதனால ஸ்டெபிலைஸ் பண்ணிட்டு மேலே நல்லா கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு ஒரு 10 செகண்ட்ஸ் நிறுத்திட்டு கீழே.
இது ஒரு எக்ஸசைஸ். இந்த எக்ஸசைஸ் எல்லாருமே யார் யாரெல்லாம் பெட் ரிட்டனாக இருக்காங்களோ, யார் யாருக்கெல்லாம் ஸ்ட்ரோக் வந்திருக்கு, ஏஜ்டு பர்சன், எந்த இதாக இருந்தாலும் இந்த எக்ஸசைஸ் தான் மிக முக்கியமான எக்ஸசைஸ். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, மேலே எப்படி ஹார்ட் பம்ப் பண்ணுதோ, anti gravity muscle, calf muscle, இதுதான் அனதர் ஹார்ட்டு. ஒரு காலில் வீக்கம் வருது, கால் எடுத்து வைக்க முடியல அப்படின்னா இந்த பம்பிங் ஆக்ஷன் வந்து நல்லா இருக்கணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை ப்ராப்பராக ஸ்ட்ரெச் பண்ணணும். யார் யாருக்கெல்லாம் மூவ்மெண்ட் இல்லையோ அவங்களாம் ஸ்ட்ரெச் பண்ணணும். யார் யாருக்கெல்லாம் இந்த பாதம் அசைக்கிறது இல்லையோ அட்லீஸ்ட் ஒரு பேசிவாவது இப்படி இப்படி பண்ணுறதை மேலே கீழே அசைச்சு வச்சாதான் இதை டிஃபார்மிட்டி ஆகாமல் பாதுகாத்துக்க முடியும். இது ஃபர்ஸ்ட் விஷயம். இதோட இன்னொரு மசில் வந்து சப்போர்ட் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த குவாட்ரிசெப்ஸ் மசில் தான். ஒருத்தவங்க வந்து நல்லா நடக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஃபாலோ பண்ணுற ஒரே ஒரு ப்ரோட்டோகால் தான். WHOட ரெக்கமெண்டேஷன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களை எப்போ நடக்க வைப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலை மேலே ஒரு 10 தடவை தூக்க முடியுது அப்படின்னா அவங்க நிற்கிறது நடக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்கன்னு அர்த்தம். அம்மா இந்த காலை மேலே தூக்குங்க, கால் மேலே தூக்குங்க பார்க்கலாம், கொஞ்சம் தூக்குங்க, நல்லா மேலே வாங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க, கீழே கொண்டு வாங்கப்பா. ஸோ அடுத்த எக்ஸசைஸ் வந்து இந்த எக்ஸசைஸ். அதாவது என்னன்னா இது வந்து நல்லா குவாட்ரிசெப்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். குவாட்ரிசெப்ஸ் பவர் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நடக்கிறப்போ நல்லபடியாக போக முடியும். முடிஞ்ச அளவுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா மேலே தூக்குங்கம்மா, இன்னும் கொஞ்சம் மேலே வாங்க, இன்னும் கொஞ்சம் மேலே வாங்க, இன்னும் கொஞ்சம் என் கை டச் பண்ணுங்க இங்கே, இன்னும் கொஞ்சம் ஒரு 10 செகண்ட்ஸ் நிறுத்த முடியுமா? பரவாயில்ல, ஓகே. ஸோ அதுக்கு அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குவாட்ரிசெப்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருந்தால் தான் நல்லா நிற்க முடியும். இந்த டெண்டோ ஆக்கிலஸ் வீக் ஆச்சுன்னா இந்த காலையும் இந்த காலையும் கம்பேர் பண்ணும்போது பாருங்க, இந்த இடத்துல மசில் வேஸ்டிங் நல்லாவே தெரியும், இந்த ஆர்ச்சுவே நல்லா இப்படி போயிடும். அதனால தான் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாஞ்சு ஒரு பக்கமாக லிம்ப் ஆகி நடக்க ஆரம்பிப்பாங்க. இந்த இடத்துல இதை கரெக்ஷன் பண்ணிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு சிலரால இதை நல்லா பண்ண முடியல, காலை மேலே தூக்க முடியலன்னா இந்த காலை நல்லா மடிச்சு வச்சுக்கோங்கம்மா. மடிச்சுட்டு இப்போ இந்த காலை மேலே தூக்குங்க, நல்லாவே இப்போ மேலே தூக்கம் வந்துடும். நல்லா தூக்குங்கம்மா. இப்போ என் கையை டச் பண்ணுற அளவுக்கு கூட உங்களால் வர முடியும். மேலே தூக்குங்க நல்லா, இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா பலம் கொண்டு. ஓகே, கீழே வைங்க. இன்னொரு தடவை மேலே தூக்குங்க, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். ஓகே, போதும். இப்போ இந்த காலை மடிங்கம்மா. அடுத்து காலை இப்படி உள்ளார மடிச்சு பாருங்க. இப்படி இந்த காலை மடிக்கும்போது இந்த தரையிலே தேய்ச்சிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இதே டெண்டோ அக்கிலஸ் வந்து கொஞ்சம் ஈஸியாக மூவ்மெண்ட் வந்து இனிஷியேட் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டெண்டன் வந்து பார்த்தீங்கன்னா வளைஞ்சு போனது நேராக நீட்டும் போது ஸ்ட்ரெச் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கு அடுத்தபடியாக என்ன பண்ணணும்னு பார்த்தோம்னா, அம்மா இடுப்பை நல்லா மேலே தூக்குங்க. இப்போ தூக்குனோம்னா இந்த இடத்துல வெயிட் பேரிங் போகும்போது ஆட்டோமேட்டிக்காகவே நல்லா லென்த் ஆகும். இது லென்த் ஆச்சுன்னா தான் நம்மளால நிற்கிறதுக்கும் நடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய பேத்துக்கு இதுதான் பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். அம்மா கீழே வைங்க. எஸ், இன்னும் கொஞ்சம் மேலே தூக்குங்கம்மா, இன்னும் கொஞ்சம். அப்படியே ஒரு 10 seconds. 1 2 3 4 5 6 7 8 9 10 down. கீழே வச்சிருங்கம்மா.
இந்த எக்ஸசைஸ் பண்ணலாம். இந்த எக்ஸசைஸ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸி ஆயிடுச்சு அப்படின்னா இதுக்கு அடுத்த எக்ஸசைஸ் இந்த காலை நேரம் நீட்டிக்கோங்கம்மா. எந்த சைடு வீக்னஸ் இருக்கோ அந்த காலை மட்டும் வச்சோம்னா நல்ல ஒரு 100% வந்து நல்ல லோட் ஆகும் வெயிட் பேரிங்க. நல்லா இடுப்பு மேலே தூக்குங்கம்மா, இடுப்பு தூக்குங்க. இப்போ நல்லா தூக்குங்க, ட்ரை பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே ஸ்ட்ரெச் ஆகும். இதே மாதிரி ஒரு 10 செகண்ட்ஸ் மேலே நிறுத்துங்கம்மா, தூக்கி 1 2 3 4 5 6 7 8 9 10 டவுன். இந்த காலை நேரம் நீட்டுங்கம்மா, கால் நேரம் நீட்டுங்க, கால் நேரம் நீட்டுங்க பார்க்கலாம். ட்ரை பண்ணுங்க. நல்லா நீட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணோம் அப்படின்னா இந்த பெண்டு வந்து கரெக்ஷன் ஆக ஆரம்பிக்கும். இந்த பெண்டு கரெக்ஷன் ஆனாதான் அடுத்த ஸ்டெப்ஸுக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அவங்கள உட்கார வச்சு பார்க்கலாம். உட்கார வச்சு எழுந்திரு வைக்கும் போது இப்போ நேராக இருக்காப்புல இருக்கு. ஆனால் நிற்கிறப்ப பார்த்தீங்கன்னா கால் தரையில படாத மாதிரி இருக்கும். அது எப்படிங்கிறது பார்த்தா தான் நிறைய பேத்துக்கு புரியும், இது வந்து இவ்வளோ முக்கியமான விஷயமா அப்படிங்கிறது. உட்கார வைங்க பார்ப்போம். நல்லா வா அம்மா, ஏஞ்சி உட்காருங்க. வாங்க வாங்க வாங்க. வெரி குட், முடிஞ்ச அளவுக்கு வாங்க. வெரி குட், அப்படிதான் வாங்க. குட். வாங்க. இப்போ அவங்க உட்காந்துட்டாங்க. உட்காந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நார்மல் லெக் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக மடிஞ்சிருக்கு. இந்த சைடு ஸ்ட்ரோக் வந்த லெக் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு சைடாக கிராஸ்டாக ஆர்ச் மாதிரி வந்திருக்கு. இந்த ஆர்ச் மாதிரி வந்திருக்கிறத வந்து நம்ம ப்ராப்பராக அதுக்கு தான் எக்ஸசைஸ் கொடுக்கணும். இன்னும் கொஞ்சம் நல்லா முன்னாடி வாங்கம்மா, வாங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க, வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கால் கீழே வைங்கம்மா. இந்த கால் பார்த்தீங்கன்னா கீழே எவ்வளோ போகுது, ஆனால் இந்த கால் பார்த்தீங்கன்னா தரையில பதிய மாட்டுது. ஆனால் அதை தான் வந்து ஒரு தெரபிஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்ல தரையில பதிச்ச மாதிரி உட்காந்துட்டு இந்த இடத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு, அம்மா எழுந்துறீங்க, இப்போ நேராக எழுந்துச்சு நில்லுங்க, நல்லா எழுந்துறீங்க, இன்னும் கொஞ்சம் எழுந்துறீங்க, நல்லா எழுந்துறீங்க, நேராக பாருங்க. இப்போ கீழ் பாருங்க, தரையில பதிய மாட்டுது. என்னன்னா ஷார்ட்டனிங் தான் காரணம். இந்த ஷார்ட்டனிங் இருக்கிறதுக்கு எவ்வளோ மேக்சிமம் லோடு போட்டு வெயிட்டை வந்து ரைட் சைடு கொடுக்குறோமோ அப்போ ஈஸியாக மாறிடும். இப்போ எழுந்திரிச்சு நிற்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த கால் நீ நிற்கிறதுக்கும் இந்த சைடு நிற்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அம்மா உட்காருங்க, இந்த காலை நல்லா சப்போர்ட் பண்ணி கீழே ஊண்ட வச்சுட்டு அந்த ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸை திருப்பி திருப்பி பண்ண சொல்லிட்டு physiotherapist வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் பண்ணிட்டு இப்போ நல்லா எழுந்திரிக்குமா, நல்லா எழுந்திரிச்சு நில்லுங்க, நேராக நிமிந்து பாருங்க, நல்லா நிமிருங்க, நிமிருங்க, இன்னும் கொஞ்சம் நிமிருங்க, இன்னும் கொஞ்சம் நிமிருங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக தரையில பதிய ஆரம்பிக்குது. கீழே உட்காருங்கம்மா, நல்லா உட்காருங்க, இன்னும் கொஞ்சம். Very good. உடம்ப இன்னும் கொஞ்சம் முன்னாடி குனிஞ்சுக்கோங்க. குனிஞ்சிட்டு இந்த சைடு இப்போ எழுந்திரிங்க நல்லா, இன்னும் கொஞ்சம் வாங்க, நேராக நிமிந்து பாருங்க, நல்லா நிமிருங்க, இன்னும் கொஞ்சம் நிமிருங்க, இன்னும் கொஞ்சம் நிமிருங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க, நேராக பாருங்கம்மா. Very good. So இந்த மாதிரி நல்லா உட்காந்து உட்காந்து எழுந்திரிக்க சொன்னோம் அப்படின்னா ஒரு 3 to 4 weeks ஆகும்போது நல்லா ஊண்டி நேராக நிற்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு சிலருக்கு அப்படியே உட்காந்துக்கோங்கம்மா ஒரு நிமிஷம். ஓகே, ஒரு சிலருக்கு நேரம் இங்கே வந்துடலாங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 6 weeks ஆகும்போது சரியாயிடும். அப்படி சரியாகலை அப்படின்னா ஃபுட்ரா ஸ்பிளிண்ட் போட்டுக்கலாம். ஃபுட்ரா ஸ்பிளிண்ட் வந்து ஏஎஃப்ஓ மாதிரி போட்டுக்கலாம், இல்லாட்டி பிளாஸ்டிக்கில் இருக்க மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வாக்கிங் இனிஷியேட் ஆகும். அப்படி வாக்கிங் இனிஷியேட் ஆகிறதுல ஏதாவது சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த எக்ஸசைஸை திருப்பி ரிப்பீட் பண்ணோம். ரிப்பீட் பண்ணிவிட்டு ஃபுட்ரா ஸ்பிளிண்ட் வந்து நைட் டைம்லேயே யூஸ் பண்ணோம். அந்த நைட் டைமில் யூஸ் பண்ணிவிட்டு ஃபர்தராக அவங்கள வந்து மொபிலைஸ் பண்ணோம் அப்படின்னா அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துல தான் நிறைய பேர் சரியாக பண்ணாமல் விட்டுடுவாங்க. ஒரு 3 to 4 மந்த்ஸ்க்குள்ளே இதை வந்து கரெக்ஷன் பண்ணிடணும். அப்படி கரெக்ஷன் பண்ணலைன்னா இயர்ஸ் அண்ட் இயர்ஸ் போக ஆரம்பிச்சிச்சுன்னா இந்த ப்ராப்ளத்தில் தான் நிறைய பேர் மாட்டிக்குவாங்க. அப்புறம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா கால் இன்வெர்ஷனில் வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி இப்படி வராமல் இருக்கிறதுக்காக தான் வந்து இந்த எக்ஸசைஸ் எல்லாமே பண்ணுறோம். இதுக்கு அடுத்தபடியாக நெக்ஸ்ட் அடுத்த அனதர் ஒரு வீடியோவில் ஃபுட்ரா ஸ்பிளிண்ட் எப்படி போடணும், அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். Thank you.